வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளரை அறிவித்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். தற்பொழுது யார் அந்த வேட்பாளர் என்ன என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், ஜூலை பத்தாம் தேதி நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் தோழமை கட்சிகள் ஆதரவுடன் கழக வேட்பாளராக அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி காலமாகிவிட்டார். இதையடுத்து அந்த தொகுதி ஏப்ரல் எட்டாம் தேதி காலாவதியாக அறிவிக்கப்பட்டது. பொதுவாகவே ஒரு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ உயிரிழந்தாலோ அல்லது ராஜினாமா செய்தாலோ ஆறு மாதத்திற்குள் இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். லோக்சபா தேர்தலுடன் இந்த தொகுதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. அவ்வாறு எதுவும் அறிவிப்புகள் வெளியாகவில்லை. தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகளுக்கு பொது தேர்தல், விளங்கோடு சட்டசபை தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் அனைத்து இடங்களிலும் திமுக வெற்றியும் அடைந்தது. இந்த நிலையில் விக்கிரவாண்டி வரும் ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கான வேட்புமனு பெறும் பணிகள் ஜூன் பதினான்காம் தேதி முதல் தொடங்கப்படுகிறது. வேட்புமனு தாக்கலுக்கான கடைசி தேதி ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி என்றும் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை அளித்துள்ளது. இந்த நிலையில்தான் கூட்டத்தில் Duraimurugan, E V Velu, Ponmudi, Kanimozhi, K N Nehru உள்ளிட்டோர் கலந்து கொள்வதற்கான ஆதரவுகளும் தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவரை ஆதரிப்பதாக தற்பொழுது தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இறந்த புகழேந்தியின் மகன் செல்வகுமார் அல்லது அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி ஆகியோருக்கு வழங்கப்படுவதாக இருந்த செய்திகள் தற்பொழுது அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறார் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள். இந்த நிலையில்தான் திமுகவின் விவசாய தொழிலாளர் அணி செயலாளராக உள்ள அன்னியூர் சிவா விக்கிரவாண்டி தொகுதியின் திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அன்னியூர் சிவா விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். மாணவர் அணியிலும் அவரது பங்களிப்பு அதிகமாகவே இருந்துள்ளதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு ஆறு முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஏழு முறை திராவிட முன்னேற்ற கழகமும் வெற்றியடைந்திருக்கிறது. இந்த முறை திமுகவிற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது அதிமுகவிற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது நடந்து முடிந்த பிறகுதான் தெரிய வரும். ஆனால் அதிமுக ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் தற்பொழுது திமுகவிற்கே அதிக அளவு வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்கள் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியடைந்து விட்டாலும் இந்த இடைத்தேர்தலில் வெற்றியடைந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எந்த ஒரு பயம் இல்லாமல் களத்தில் வேட்பாளர்களை இறக்குவார் என்றும் கூறப்படுகிறது.